மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி கோவில்குளம் பகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தினால் ஆய்வு செய்யப்படும் பகுதியை புனித பகுதியாக அறிவிக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். வியாழேந்திரன் தெரிவித்தார்.
ஆரையம்பதி கோவில்குள பகுதியில் தொல்பொருள் திணைக்களம் தற்பொழுது தொல்பொருள் சார்ந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றது. இங்கு தொல்பொருள் திணைக்களம் ஆரம்ப கட்ட வேலையை ஆரம்பித்த போதே ஆச்சரியப்படத்தக்க வகையிலான தடயங்கள் இப்பொழுது கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொல்பொருள் திணைக்களம் அந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டு போகும் பொழுது உலகநாச்சியார் ஆண்டதற்கான ஒரு ராசதானியும் அதோடு இந்து கோயில் இருந்ததுக்கான தடயங்களும் அதிகளவு அங்கே தென்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த அடிப்படையில் நாம் பார்த்த அடிப்படையிலும் கோயில் இருந்ததுக்கான தேவையான ஆதாரங்கள் அங்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஆனால் தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு செல்லுகின்ற இந்த நடவடிக்கை ஆரம்பகட்ட நடவடிக்கை 31ஆம் தேதியோடு நிறைவுக்கு வந்து பிறகு அவர்கள் அதுக்குரிய ரிப்போர்ட்ஸ் அறிக்கைகளை தொல்பொருள் திணைக்களத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கிறது. இந்த நிலையிலே ஆரையம்பதி கோவில் குளத்திலே பாரம்பரியமாக உலகநாச்சியார் ஆண்ட தொடர்பான கதைகளும் மக்கள் மத்தியிலே வழங்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான எழுத்து மூலமான வரலாற்று ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையிலே இப்பொழுது அது உண்மையிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. கள ரீதியாக இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏனென்றால் தொல்பொருள் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் பிரகாரம் அது முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதை அங்கு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆய்வின் மூலம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தொல்பொருள் திணைக்களம் கூடுதலான கரிசனையை எடுத்து அங்கு சந்திரவட்டக்கல் போன்ற பல்வேறுபட்ட முக்கியமான பழைய காலத்து கிட்டத்தட்ட இங்கு மேற்கொள்ளப்பட்டு தொல்பொருள் திணைக்களம் எடுக்கின்ற ஆவணங்களை பார்க்கும் பொழுது அன்றாபுர காலம் அதுக்கு முற்பட்ட காலத்து வரலாற்று ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இது போதாது, அவர்கள் செய்கின்ற இடம் ஒரு வரையறைக்குட்பட்டது. ஆகவே இந்த மக்களும் அங்கிருக்கின்ற அமைப்புகளும் கேட்டுக்கொள்கின்ற விஷயம் என்னென்றால் இந்த வரையறை என்பது இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும். அதிகரிக்கப்படும் பொழுது இன்னும் பல விடயங்களை அறிந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையிலே இந்த பகுதி ஜனாதிபதியிடம் நான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களிடம் இது தொடர்பான விடயத்தை கவனத்துக் கொண்டு இந்த பகுதியை ஒரு புனித பகுதியாக, புனித பிரதேசமாக அங்கீகரிப்பதற்குரிய நடவடிக்கைகளை நாட்டினுடைய தலைவர் மேன்மை ஜனாதிபதி மேற்கொள்ள வேண்டும். அத்துடன் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு நாங்கள் முடிந்த அளவு ஜனாதிபதி மற்றும் உரிய அமைச்சு மட்டங்களின் கவனத்துக்கு கொண்டு இதை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
மட்டக்களப்பு கோவில்குளம் பகுதிக்கு நேற்று வெள்ளிக்கிழமை விஜயம் செய்த மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். வியாழேந்திரன் அங்கு தொல்பொருள் திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் ஆய்வுப் பணிகளை பார்வையிட்டார். கோவில்குளம் பகுதியில் கிறிஸ்துக்கு பின் 390ஆம் நூற்றாண்டு பகுதியில் உள்ள ஆலயம் என சந்தேகிக்கப்படும் பகுதியின் பொருட்கள் அகழ்வு பணியின் போது தொல்பொருட்கள் திணைக்களத்தினால் கண்டறியப்பட்டுள்ளன. தொடர்ந்தும் அந்த பகுதியில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அனுராதபுர காலத்திற்கு முற்பட்ட கட்டடங்களின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் பண்டைய பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன.
குறித்த பகுதியில் அவசர அவசரமாக கொட்டில்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே தொல்பொருட்கள் திணைக்களம் ஒரு குறுகிய பகுதிக்குள் இதனை செய்யாமல் விரிவுபடுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். இதே நேரம் இங்கு வருகை தந்த முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தொல்லியல் ஆய்வாளருமான செல்வி கான தங்கேஸ்வரியும் குறித்த பகுதியை பார்வையிட்டதுடன் அது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டார். மண்முனையினை தலைநகராக கொண்டு கிறிஸ்துக்கு பின் 390ஆம் நூற்றாண்டு கால பகுதிகள் உலகநாச்சியார் என்பவர் ஆட்சி செய்து வந்ததாகவும் அவரினால் சிவாலயம் ஒன்று இந்த பகுதியில் கட்டுவிக்கப்பட்டதாகவும் தங்கேஸ்வரி தெரிவித்தார். இந்த சிவாலயம் பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் அழிக்கப்பட்டிருக்கலாம் எனவும் அவர் தெரிவித்தார். குறித்த பகுதி புனித பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்டு அந்த பகுதி முழுமையாக ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார்.